லேவியர் புத்தகம் ஐந்து ஒன்றிலே சொல்லப்பட்ட வசனத்தின்படி நீங்கள் கேட்டதையும் நீங்கள் கண்டதையும் நீங்கள் பார்த்ததையும் நீங்கள் பொதுமன்றத்திலே வந்து சாட்சியாய் சொல்ல வேண்டும். அப்படி நீங்கள் சாட்சி சொல்லாமல் போனால் அது பாவம் என்று கருதப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. சகோதரிக்கு தேவன் இன்றைக்கு கிட்டத்தட்ட பதினோரு வருடங்களுக்கு முன்பதாகவே சரீரத்திலே உடலிலே கத்தி வைக்காதபடி ஆபரேஷன் இல்லாதபடி சரீரத்திலே ஒரு அற்புதம் செய்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தான் பெற்றுக்கொண்ட தெய்வீக சுகத்தை பதினோரு வருடங்களுக்கு பின்பதாக ஆவியானவர் உணர்த்தினபடியினால் இன்று இந்த பலிபீடத்திலே சாட்சி சொல்ல வந்திருக்கிறார்கள். ஹல்லேலூயா. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சகோதரருடைய வயிற்றிலே பித்தப்பையிலே கல் என்று சொல்லி அவர்களுக்கு சர்ஜரி பண்ண வேண்டும் என்று சொல்லி வைத்தியர்களால் ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆலோசனையின்படி இவர்கள் ஒரு தடவை சர்ஜரிக்காக அதற்குரிய ஆடைகள் அணிந்து அதற்குரிய ஃபாஸ்டிங்கோடு இவர்கள் சத்திர சிகிச்சை கூடத்திற்குள்ளே இவரை கொண்டு போயிருக்கிறார்கள். ஆனால் தெய்வாதிதனம் இவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் இந்த இருபத்தி ஆறாம் தேதி இந்த பலிபீடத்தில் சாட்சி சொல்ல வேண்டும் என்று தேவன் முன்குறித்தபடினால் சத்திர சிகிச்சை கூடத்திற்குள் போன சகோதரியை அவர்கள் மீண்டும் திருப்பி அனுப்பினார்கள். இன்னொரு நாள் அந்த சத்திர சிகிச்சையை செய்கிறோம் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அந்த நாட்களிலே இந்த ஜெப ஆராதனை நடந்து கொண்டிருந்த இடத்தை அவர்கள் கேள்விப்பட்டு, இன்றைக்கல்ல இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இந்த ஜெப ஆராதனை நடந்து கொண்டிருந்த இடத்தை அவர்கள் கேள்விப்பட்டு அந்த இடத்திலே வந்து இவர்கள் ஜெபித்திருக்கிறார்கள். என்ன ஒரு ஆச்சரியம்! தேவன் அந்த வந்த முதல் நாளே இவருடைய பெயரை சொல்லி பித்தப்பையில் இருக்கிற கல்லை தேவன் சுகமாக்குகிறார் என்று தீர்க்கதரிசனம் பேசி இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த தீர்க்கதரிசன வார்த்தைக்கு பின்பதாக இவர்கள் வைத்தியரிடத்திலே போய் காட்டியிருக்கிறார்கள், ஸ்கேன் பண்ணி இருக்கிறார்கள். கல் இருந்த இடமில்லை, பித்தப்பையை தேவன் புதிய ஜீவனோடு மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா. கத்தி இல்லாமல், ஆபரேஷன் தியேட்டர் இல்லாமல் தேவனுடைய வார்த்தையின் தரிசனம் சகோதரனுடைய பித்தப்பை கல்லை மாற்றி இருக்கிறது. இன்று உங்களையும் அப்படி அந்த தீர்க்கதரிசன வார்த்தைகள் ஆண்டவருடைய வாக்குத்தத்த வசனத்தின்படி உயிரடைய பண்ண வல்லமை உள்ளதாக இருக்கிறது. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா.